SUDHA'S TRADITIONAL COOKING அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பச்சை மிளகா வச்சு ஒரு ஊறுகாய் பண்ண போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல காரம், நல்ல இனிப்பு சேர்ந்து ஒரு சூப்பரான ரெசிபி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் வந்து கால் கிலோ பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இந்த காம்பு வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு மேலே வந்து ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா துணி வச்சு நல்லா இப்படி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இதோட கருப்பட்டி வெல்லம் வந்து கால் கிலோ எடுத்துருக்கிறேன். நல்லா உடச்சி இந்த அளவுக்கு தூளாக இருந்தால் அரைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக அரைப்பட்டுரும். இதோட புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி வந்து எடுத்துருக்குறேங்க. இந்த அளவு வந்து புளி எடுத்துருக்குறேங்க. ஓடு இந்த இலையெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இதுக்கு அரைக்கும் போது தேவையான உப்பு எடுத்துக்கலாம். நான் கல் உப்பு எடுத்துருக்கிறேன். அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும். பச்சை மிளகா அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். எல்லா பொருளையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க, அப்போ தான் அரைக்க முடியும். கொஞ்சம் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இதோட புளி கொஞ்சம், கொஞ்சம் உப்பு. பச்சை மிளகா ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இனிப்பு புளிப்பு எல்லாம் சேர்ந்து அது ஒரு தனி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பாட்டோட இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சிட்டு எல்லாத்தையும் சேர்த்து கடைசியாக ஒரு டைம் வந்து அரைச்சிக்குங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் ஸ்பூன் வச்சு எடுக்கும்போது ஸ்பூன் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு வச்சுருக்கலாம், சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. ஈரத்தோடு எடுத்திங்கன்னா சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஒரு டைம் நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். SUDHA'S TRADITIONAL COOKING சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.